Hi friends, welcome to TS Jewellery. இந்த வீடியோவில் நம்ம கொலுசு, அது இல்லாமல் மெட்டி கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். ஐம்பொன்னில் மெட்டி கலெக்ஷன், கோல்ட் பிளேட்டடில் கொலுசு கலெக்ஷன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அருணாக்கொடி மாடல் கொலுசுன்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளான டிசைனில் வர்ற மாதிரி இருக்கும். சைஸுமே 10 அண்ட் 10.5, இதான் நார்மல் சைஸு. இந்த ரெண்டு சைஸில் இந்த கொலுசு அவைலபிளாக இருக்குங்க. ரேட் 450 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனையும் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். இப்போ நான் பார்க்குறது வந்து பால் கொலுசுன்னு சொல்லுவாங்க, மிளகு மணி கொலுசுன்னு சொல்லுவாங்க. வெறும் 250 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். பிளேட்டிங் கோல்ட் பிளேட்டிங் தான். ஸோ உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் கால்லேயே போட்டே இருக்கலாம், தண்ணி புழங்கலாம். 3 to 6 month வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் இதில் காட்டுற எல்லா கொலுசுமே. அதுக்கப்புறமா கூட நம்ம ரீபாலிஷ் பண்ணி போட்டுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு ஜால்ரா டைப் கொலுசு பார்த்துட்ருக்கோம். அழகாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். கேஷ் ஆன் டெலிவரினா ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 5 ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இந்த கொலுசுக்கு ஒரு 25 ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களோட சைஸும் உங்களோட அட்ரஸையும் ஸ்க்ரீனில் தெரியுற WhatsApp நம்பருக்கு WhatsApp பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா பின்னல் பின்னி வச்ச மாதிரி ஒரு அழகான டிசைனு. ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸ் தான். வெறும் 390 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த கொலுசை நீங்கள் வாங்கிக்கலாம். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு வேளை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலன்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை இந்த WhatsApp நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பின்னல் பின்னி வச்ச மாதிரி அழகான கொலுசு. இது பார்த்திங்கன்னா கோல்டுலேயே இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வருது. வெறும் 250 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த கொலுசை வாங்கிக்கலாம். நீங்கள் நல்லா வந்து கொடி மாடலில் அங்கங்கே குட்டியாக ஒரு பால் வச்ச மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது. சலங்கா சவுண்ட் எதுவுமே வராது. சிம்பிளாக நீட்டாக போட்டுக்கணுங்கிறவங்க இந்த மாதிரி வாங்கிக்கலாம். அதுலேயே கொஞ்சம் திக்கு சைஸு 290 ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த கொலுசை நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப மெலிசாக வேணாலும் வாங்கிக்கலாம். நல்லா கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் ஃபோட்டோ எடுத்து WhatsApp பண்ணி புக் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெயிட்டான கொலுசு, நல்ல ஒரு திக்காக இருக்கும் உங்களுக்கு. இதுவுமே 10 அண்ட் 10.5 11 சைஸ் கூட அவைலபிளாக இருக்குது. பட் லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணிக்கோங்க. வெறும் 450 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த கொலுசை நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லா கெட்டியாக இருக்கும். அருணாக்கொடி மாடல் கோல்டில் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 5லேருந்து 6 பவுன் வரைக்குமே வர்ற மாதிரி இருக்கும். நல்லா கெட்டியாக இருக்கிறதுனால ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு தாங்கும். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணலாம். அழகாக இருக்கும். கோல்டு டிசைனில் வர அழகான கொலுசு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணிக்கலாம். மேங்கோ கொலுசு இது. மேங்கோ கொலுசு நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். கொலுசுலேயே ரொம்ப எல்லாத்துக்குமே பிடிச்ச டிசைன்னா அது மேங்கோ கொலுசுன்னே சொல்லலாம். அழகாக இருக்கும். நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இந்த கொலுசு பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நல்ல பார்வையாக இருக்கும். நம்ம காலில் போட்டிருந்தாலுமே யூனிக்காக தெரிகிற மாதிரி இருக்கும். இதுவுமே சைஸ் 10 அண்ட் 10.5 இருக்குது. ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸ் தான். வெறும் 390 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். அழகாக இருக்குல்ல? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம பார்க்குற கொலுசு பார்த்திங்கன்னா பால் கொலுசு, ஃபுல்லாமே பியூர் ஏடி கல் வச்சு பண்ணியிருக்காங்க. மல்டி கலரில் அவைலபிளாக இருக்குங்க. 390 ரூபா மட்டும்தான். 10 அண்ட் 10.5 ரெண்டு சைஸில் அவைலபிளாக இருக்குது. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம், இல்லை பல்க் ஸ்டாக் வேணாலும் வாங்கிக்கலாம். திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் any time any phone calls and மெசேஜஸ்னு எல்லாமே அட்டென்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா ஞாயிற்றுக்கிழமை லீவுனால அன்றைக்கி எந்த கொரியருமே அவைலபிள் இல்லை, என்கொயரியுமே அட்டென்ட் பண்ண மாட்டாங்க. பியூர் ஐம்பொன்னில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரியான மெட்டி பார்த்துட்ருக்கோம். நம்ம காலில் மெட்டி போட்டு வைக்கிறதே ரொம்ப நல்லது. அதுலேயுமே ஐம்பொன் நம்ம காலில் போட்டு வச்சோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. தண்ணி புழங்க புழங்க உங்களுக்கு நல்ல ஒரு பியூர் கோல்டு லுக்குக்கு வந்துடும் உங்களுக்கு. அதுலேயுமே கல் வச்சு காட்டியிருக்கோம். சிங்கிள் கல், ரூபி ஒயிட்டு கலர் கல் வச்சு காட்டியிருக்கோம். வெறும் 150 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணிக்கலாம். நல்லா நம்ம ஓப்பன் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஃபுல் க்ரீன் பார்க்குறோம். சிங்கிள் ஸ்டோன் வச்ச மாதிரி ஃபுல் க்ரீனில் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ, எந்த கலர் கல் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட பியூர் ஐம்பொன்லேயே bangle collection, stud collection, ring எல்லாமே நிறையா இருக்குது. எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தது சிங்கிள் ஸ்டோனுங்க. இப்போ நம்ம பார்க்குறது டபுள் ஸ்டோனு. லைனுமே பார்த்திங்கன்னா இது 3 லைன் வரும். ஒருத்தர் கொஞ்சம் நல்லா பார்வையாக போகணுன்னு ஆசைப்படுவாங்க, அவங்களுக்காக இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். ரூபி வித் ஒயிட்லேயும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ, எந்த மாதிரி போட பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். ரேட் வந்து 150 ரூபாயிலேருந்து 180 ரூபா மட்டும்தான். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank.